Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியான சாஃப்ட் பூனம் சாரீஸ் கலெக்ஷன் தான். ஸோ இந்த வீடியோவுக்கு நான் உங்களுக்காக 4 கலர்ஸ் கொண்டு வந்திருக்கேன். ஃபஸ்ட் ஒன்னே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு டார்க் மெரூன் கலர் சாரீ, ரொம்பவே ஒரு soft and smooth material, premium quality. So miss பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். 4 கலர்ஸ் இருக்கும். ஸோ சாரீ நம்பர் 1 பார்த்திங்க அப்படின்னா மெரூன் கலர் சாரீ ஃபுல்லாக நமக்கு ஃப்ளாரல் டிசைனில் கொடுத்துருப்பாங்க. So green, sky blue, yellow, light maroon colour எல்லாம் மிக்ஸ் ஆன ஒரு டிசைன், ஃப்ளாரல் டிசைன். தென் சாரியோட ஃபுல் வியூ நமக்கு ஃப்ளாரல் தான் வந்துடும். இது சாரியோட ப்ளவுஸ் பார்ட். தென் சாரியோட முந்தி. ஸோ ரொம்பவே ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் சாஃப்ட் பூனம் சாரீஸ் கலெக்ஷன் தான் இது. ஸோ இந்த சாரீஸோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஜஸ்ட் 299 மட்டும்தான். ரொம்பவே ஒரு கம்மி பட்ஜெட்டில் சூப்பரான டெய்லி யூஸ் சாரீஸ் கலெக்ஷன் தான் இது. ஸோ சாரீ நம்பர் 2 பார்த்திங்க அப்படின்னா ரெட் கலர் சாரீ, நல்ல ஒரு red colour, same design pattern. Saree number 3 Pepsi blue colour, நல்ல ஒரு இங்க் ப்ளூ கலர் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான கலர். நீங்கள் வீடியோவில் என்ன கலர் பார்க்குறீங்களோ அதே தான் உங்கள் கைக்கு வரும்போது கிடைக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே ஒரு கம்மி பட்ஜெட்டில் சூப்பரான daily use soft Poonam sarees collection. Saree number 4 பார்த்திங்க அப்படின்னா பாட்டில் க்ரீன் கலர், நல்ல ஒரு dark green, same design pattern. Blouse pieces நமக்கு வந்து சேமாக தான் இருக்கும் டிசைனு, பல்லுவும் கூட. ஸோ 4 கலர்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். 299 ரூபா மட்டும்தான். மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த சாரியோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.